நாராயண நமோ நாராயண நாராயண ஹரி ஓம் நாராயண நாராயண கோவிந்த நாராயண ஹரிகரை கொண்டவனே நாராயண ஹரி ஹரிமல நாராயண கோபாலனே நமோ நாராயண நாராயண ஹரி ஓம் நாராயண நாராயண ஹரி ஓம் நாராயண நமோ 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 நாராயண ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயண நாராயண. கந்த முருவதா நமக, மகா கணபதி நமக. கேளுங்கள் மகாஜனங்களே, இந்த விஷ்ணு அவதாரம், இந்த பகவான் அவதாரம் இரண்டாக அவதரித்து நரனாகவும் நாராயணனாகவும் என் உடலை இரண்டாக பிரித்து இரண்டு அவதாரமாக இரண்டு உருவமாக அவதரித்து வருகிறேன். ஓ தூக்கி விடுறா டேய். ஓ கமாடா
அடியில் பத்தி போயா. பொறுமையா தானே பத்தோம். பொறுமையா தான்.
ஏய் வாடா சீக்கிரம். ஏறா ஏறா ஏறா.
விஷ்ணுவாகப்பட்ட நான் என் உடலை இரண்டாக பிரித்து நரனாகவும் நாராயணனாகவும் அவதரித்து அவர்கள் பிறந்த உடனே இரண்டு உருவங்களாக பிரிந்த உடனே பேசாமல் இருக்கிறார். அவருக்கு பேசும் சக்தியை இந்த விஷ்ணு பகவான் அளிக்கின்றார். ஓம் நமோ நாராயண.
அப்பா அப்பா அப்பா,
வாங்கடா டேய், வாணிபடா.
ஏய், நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்து?
நான் யாரால பிறந்தேன்? என் தாயார், என் தந்தையார், நீரு, நெருப்பு, காற்று, ஆகாயம், புல், பூண்டு, இப்படி இருக்க வேளையில் நான் எப்படி பிறந்து?
அப்படியா? எப்படி ஒண்ணு பண்ண முடியும்?
நான் யாரால பிறந்து? தாயே, நான் எப்படி பிறந்து? ஆனா ஆ அப்படி
எப்படி பிறந்தேன்? நான் யாரு? எங்க அப்பா அம்மா யாரு? என்னை யாரு பெத்தாங்க?
அதானே. அதனால திக்குகள் எட்டு, திசைகள் நான்கு.
எட்டு நான்கு.
ஒவ்வொரு திசையாக சென்று நம்ம பிறந்த வரலாறை அறிய வேணும். போலாமா? எடு போலாம். அட கிழக்கு திசை தன்னை தேடி தன்னை தேடி, அட யாரால நான் பிறந்தேன், நான் பிறந்தேன். ஓய் கதிரவனை என்னை கண்டு என்னை கண்டு அட தஞ்சமென்று ஓடுறானே சண்டால கதிரவனும்.
யாராலே நான் பிறந்தேன்?
ஏய்
இந்த பாலகனும் எப்படி பிறந்தேனே?
ஏய் ஏய்
ஏய், கைகாலம் நடுங்கி கிழக்கு திசை ஆண்டு வரக்கூடிய சண்டாள நயவஞ்சகன் அந்த கதிரவன் என்னை கண்டு தஞ்சம் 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 என ஓடுகிறான்.
ஆ
அவனை கேட்டாலும் பிறந்த வரலாறை அறிய முடியவில்லை.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
மேற்கு திசை தரை
ஹலோ, ஆ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓஹோ, மேற்கு திசை சென்று பார்க்கலாம்.
வீடியோ
சென்று பார்க்கலாம்.
ஒரு திசை சென்றிருக்கிறோம்.
சென்றிருக்கிறோம். மேற்கு திசை சென்று வேண்டும்.
அதான் ஒம்பது மணிக்கு,
அப்படியா? நீ சொன்ன சரி, சென்று போலாம்.
ஒம்பது மணி ஒம்பது மணி.
ஆடு.
மேற்கு திசை தடையாரா
அது மேகராஜா என்னை கண்டு அட தஞ்சம் என்று ஓடுறானே சண்டாள மேகராஜன், மேகராஜா என்னை கண்டு அட என்னை கண்டு கண்டாட ஓடுறானே. ஆனால்
ஏய் சென்றோம்.
மேற்கு திசை சென்றோம். மேற்கு திசை ஆண்டு வரக்கூடிய அந்த மேகராஜன் எங்களை கண்டு தஞ்சம் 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 அப்படி என்று பயந்து ஓடுறான்.
கூடிய மேகராஜன் கண்டி ஆ ரகம் வயசு ஓடுறான்.
அவனை கேட்டாலும் பிறந்த வரலாறை அறிய முடியவில்லை.
ஆ ஆஹா ஓய்
நீ இருப்பது எத்தனை திசை?
எத்தனை திசை?
எப்படி?
மூணு இரண்டு திசைகள் இருக்கு.
ஆமா ரசமாட்டாரு.
ஆ ஆ
அதனால இன்னும் இருப்பது இரண்டு திசை.
இரண்டு திசை.
இப்பொழுது தென் திசை போகணும்.
தென் திசை போக வேண்டும்.
போலாமா?
போகலாம்.
எடு போலாம்.
ஆ
அட தென் திசை தன்னை தேடி தன்னை தேடி அந்த தஞ்சம் என்று ஓடுறானே தண்டால யமனவன்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
எந்திரி சாஞ்சி பாரு, தண்ணி ஊற்றி கொடுங்க.
டேய்,
ஏய்
தென் திசை சென்றோம்.
சென்றோம்.
தென் திசை ஆண்டு வரக்கூடிய நம்மளிடம் சொல்லக்கூடிய யமன், அந்த யம தருமன் எங்களை கண்டு பயந்து ஓடுறான்.
கூடிய யமன் பயந்து ஓடுறான். யமகண்டே யமகண்டே ஓய்
இவங்க யம ஏய் யம தர்மராஜன்.
யம தர்மராஜன் பயந்து ஓடுறான் நம்மள பார்த்து.
ஆமா ஆமா.
ஆ ஆ மேற்கு தெற்கு வடதிசை சென்றோம்.
கிழக்கு மேற்கு தெற்கு வடதிசை நான்கு திசை சென்றோம். அடிவெற்றி பேரு நம்மளை கண்டு தஞ்சம் என்று ஓடுகிறார்கள்.
ஆ ஆ பயந்து ஓடுறாங்க.
ஆமா,
ஏ அப்படியே ஆஃப் பண்ணுறேன், ஆஃப்
ஆ
பிறந்த தாய் தந்தை யார் என்று தெரிய வேண்டும் அல்லவா?
பண்ணு,
தெரியவில்லை.
இல்லை என்றால்
இல்லை என்றால்
ஆஃப் பண்ணுறேன்.
ம் ஹலோ
ஆ
என்னமோ ஒரு சத்தமாகுது.
விஷ்ணுவின் அவதாரம் நரன் நாராயணனாக அவதரித்திருக்கிறேன்.
ஆஹா சரி. ஆஹா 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 அப்படியா?
நரனும் நானே, நாராயணன் நானே, இந்த விஷ்ணுவும் நானே. உங்களை பிறக்க வைத்தது, உங்கள் இரண்டு உடலாக பிரித்து அவதரித்ததின் காரணம் என்ன தெரியுமா?
ஆஹா ஆ என்ன காரணம்?
அந்த தும்சுங்காசுரனை வதைக்க வேண்டும், அந்த சகச்சர கம்சனை வதைக்க வேண்டும்.
ஆ சரி. ஆ ஆஹா ஆ சரி.
அதற்காக ஒருவன் தவம் செய்ய வேண்டும், ஒருவன்
யுத்தம் செய்ய வேண்டும்.
யுத்தம் செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அதனால பனிரெண்டு வருடங்கள் ஒருவன் தவம் செய்ய வேண்டும்.
ஆ சரி.
பனிரெண்டு வருடங்கள் ஒருவன் சண்டை செய்தால் ஒரு சிரத்தை அறுக்க முடியும்.
சண்டை செய்ய வேண்டும். ஓஹோ.
அப்படி ஆயிரம் அவனுடைய கவசத்தை குண்டலத்தை மறுக்க வேண்டும்.
ஆ ஆ அப்படியா?
அதனால சென்று வாருங்கள்.
ஆ அப்படியாகட்டும்.
நரன் தவம், நாராயணன் யுத்தம், நாராயணன் தவம், நரன் யுத்தம், தவம்.
ஆ அப்படியாகட்டும். அப்படியாகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
இப்பொழுது சென்று வருகிறோம்.
ஆ
அதனால இப்பொழுது அந்த தும்சகாசுரனை தண்ணி தேடி போகலாமா?
அதனால
போகலாம்.
போகலாம்.
அப்படியாகட்டும். இப்பொழுது அந்த சண்டாள நயவஞ்சகன் தேடி வந்திருக்கிறோம்.
இப்பொழுது ஆ ஆ தேடி வந்திருக்கிறோம் சூரன்.
அந்த தும்சகாசுரன். ஏய்
ஏய்
யாரா நீங்க?
டேய்,
ஓட்டி பசங்க ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன் சார். போய்விடுங்க, உங்களுக்கு உயிர் வச்சு தரோம்.
அப்படியா?
போடா, போய்விடு.
டேய், நாங்க இருவரும் உன்னை அழிக்க வந்திருக்கிறோமடா.
ஏ பொடி பையா, ஆ
என்ன கொல்ல, என்ன அழிக்க
ஆ
அழிக்க
இந்த ஆயிரத்தி எட்டு அண்டம் இருப்பது மூணு லோகத்தில்
ஆ
ஓஹோ.
என்னை வெல்வதற்கு இவ்வுலகில் இருக்கிறாரா என்ன?
ஆ டேய், உன்னை அழித்தே தீருவேன்.
ஏய், என்னை கொல்வதாய் இருந்தா ஒருவன் சண்டை செய்ய வேண்டும், மற்றொருவன் யாகம் செய்ய வேண்டும்.
இருந்தால் ஆஹா ஆஹா
அப்படி யாகம் செய்து பன்னெண்டு வருஷம் கழித்து தான்
ஆ
ஆ
என்னுடைய ஒரு சிரத்தை அறுக்க முடியும்.
ஓஹோ.
உன்னால என்னடா பண்ண முடியும்?
ஏய்,
எனக்கு இருப்பது ஆயிரம் சிரம், இரண்டாயிரம் கரம்.
ஆஹா ஆஹா
எப்பொழுது யாகம் செய்து ஒருவன் யாகம் செய்வது, ஒருவன் சண்டை செய்வது, என்னை எப்படா கொல்ல போறீங்க?
ஆஹா. டேய்,
ஏய்
மரியாதையாக உங்களுக்கு உயிர் பிச்சை தரோம், போய்விடு.
இங்க பாரு, அந்த ஆதிமூல நாராயணன் நரன் நாராயணாக வந்திருக்கிறோம்.
ஏய் ஆ
ஓ, அவதாரமா?
ஆமா.
ஆமா.
எந்த அவதாரமெல்லாம் என்கிட்ட செல்லாதடா.
ஆஹா
டேய், இவங்களை வீசி தூக்கி எறி போகட்டும்.
அப்படியா?
போடா மரியாதையா.
பார்க்கலாம். நீயா நானா என்று பார்க்கலாம்.
அப்படியா?
எட்டே நிமிடத்தில் கொட்டத்துக்கு அடைக்க விடுவேன்.
அப்படியா?
ஜாக்கிரதை.
ஒரே வெட்டி.
ஒருவன் சண்டை, ஒருவன் ஏகம்.
ஆமா, உண்மையா?
அப்படியா?
ஆமா, பார்க்கலாம்.
பார்ப்போம்டா.
எங்க யாகம்?
வேற பார்க்கலாம் ஏகத்தை.
எங்க யாகம் சத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க.
எடுத்து எடுத்து வாடா, எடுத்து வாடா, தொட்டு பார்க்கலாம். எடுத்து வாடா அந்த ஏகத்தை பார்ப்போம்.
பார்க்கலாம். ஏய்
நானா பார்க்கிறோம்.
ஆ,
ஆ
பார்க்கலாம்.
நரன், நீ அவனிடத்தில் போய் சண்டை சண்டை செய், நான் யாகம் செய்கிறேன்.
ஆ ஆஹா ஆ ஆ அப்படியா?
ஆமா, யாகத்தை செய்து ஒரு ஒரு சிரத்தை அறுக்க வேணும். ஆமா, இனி இப்ப சண்டைக்கு போ, நான் யாகம் செய்கிறேன்.
ஆஹா, அப்படி ஆகட்டும். ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
நான் சண்டை செய்யும் பொழுது நீ யாகத்தை செய். இப்பொழுது நீ சண்டைக்கு போயிட்டு வா, நான் யாகத்தை செய்து வருகிறேன்.
ஆ அப்படி ஆகட்டும்.
ஓ
ஏண்டா நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கு முளைச்ச காணோம்.
ஏண்டா
ஓய் என்ன ஓய்
ஏண்டா ஏண்டா என்கிட்ட சண்டைக்கு வந்திருக்கிறியா?
என்னடா?
வாடா பாப்போம்.
ஏய், ஒரே வெற்றி.
அப்படியா?
ஆமாங்கிறேன்.
அடிச்சா அறுக்கான், அறக்கலாம் கூட வரமாட்டான். இவன் என்கிட்ட சண்டைக்கு வந்திருக்கான்.
ஏய், மோதி பாக்குறான்டா.
வாடா பார்ப்போம். கொண்டாடு கொடிய பாவகம். வாடா பார்ப்போம்.
ஓ ஓ நமோ நாராயணா. ஓ ஓ நமோ நாராயணா. ஓடியா ஓடியா நமோ நாராயணா நமோ நாராயணா.
ஏய் வாடா.
ஓ நமோ நாராயணா.
எல்லாத்துக்கும் அதே தான் பண்ணுவானா?
ஓ நமோ நாராயணா. ஓ ஓ
ஏய், வெட்ட மட்டும் வந்துகிட்டே அப்படின்னா நானு வாடா பாப்போம். எங்கடா
ஒரு
ஏய்,
தாத்தா கராட்டி கற்றுக்கிட்டு இருக்கிறாரு.
விடமாட்டேன்.
ஏய் ஏய் ஏய்
ஆனா எனக்கு இருப்பது ஆயிரம் சிரம், உன்னை இருப்பது ஒரே ஒரு சிரம் மட்டும்தான் இருக்குது.
டேய்.
விட்டு வைத்தா என்னை அழித்து விடுவான். அபயம் அபயம் என்று நான் யாரை தேடி போறேன்? சூரிய தேவனிடத்தில் அடைக்கலமா சென்று என் உயிர்களை காப்பாற்ற அவரிடத்தில் நான் ஓடி என் உயிரை காப்பாற்றுகிறேன். சூரியதேவா அபயம் அபயம், என் அபயத்தை காக்க வேண்டும். சூரிய தேவா.
ஆனால் சண்டாள நயவஞ்சகன் ஒரு சிரத்தோட அந்த தும்சகா சூரனாகப்பட்டவன் தஞ்சம் தஞ்சம் என்று ஓடுகிறான். அவனை எங்க போனாலும் விடக்கூடாது. எங்க எங்க ஓடினாலும் சண்டாள தும்சகனே உன்னை கொல்லாத விடுவேனா?
ஏய் வாடா தூரம். ஏய்
சூரியதேவா அபயம் என் உயிர்களை காப்பாற்ற வேண்டும்.
அக்கா அபயம், காப்பாற்றுகிறேன் காப்பாற்றுகிறேன்.
ஆகட்டும்.
ஆ
ஆ தும்சிங்காசுரனே, ஆறு அறிவு படைத்த இந்த மனிதனை அரக்கனை ஆறு சுவை கொண்ட நெல்லிக்கனியாக சமைத்து நீ அவைத்தை காப்பாற்றுகிறாய், சாப்பிடுகிறாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ காப்பாற்றுகிறேன். சாப்பிடு, அப்படியே சாப்பிட்டு விட்டேன். ஆஹா, சூரியதேவனே வழிவிடு, அந்த தும்சகனை அழிக்க வேண்டும்.
சொல்லுங்க. உங்களுக்கு எதிரியாக நான் அடைக்கலம் கொடுத்து விட்டேன்.
அப்படியா?
உங்களுக்கு எதிரே தெரியும், தெரியாமல் கொடுத்து விட்டேன்.
தெரியாம
அப்படியா? சரி, அதனால அவனை பலிக்கு பலி வாங்க வேண்டும்.
எரியாமல் வழிக்கு அடைக்கலம் கொடுத்துட்டேன்.
ஆஹா
நீ பழிக்கு பழி வாங்க வேண்டுமானால் இப்ப முடியாது.
ஆஹா ஏன்?
அடுத்த ஜென்மத்தில் அவன் கர்ணனாக பிறப்பான்.
ஆ ஓ, அந்த தும்சங்க சூரனாகப்பட்டவன்
உனக்கும் உனக்கும்
கர்ணனாக பிறப்பான்.
சூரிய தேவனுக்கும்
குந்தமாதேவிக்கும்
மகனாக பிறந்து ஆ ஆ
அப்ப நீங்க அர்ஜுனாகவும் மாயவனாக பிறந்து அந்த பழியை தீர்த்துங்க.
ஓஹோ, இந்த நாராயணன் என்பவன் ஸ்ரீமந்த கண்ணனாக பிறந்து, நரன் என்பவன் அர்ஜுனாக பிறந்து
ஆ ஆ
ஏ தம்பி, ஆஃப்
அப்பொழுது
உங்க பகையை தீர்த்துக்குங்க.
பண்ணுறா, அப்புறம் போட்டு
ஆஹா, அப்படியா?
ஆ ஆ ஆ
அப்படியாகட்டும், அப்படியாகட்டும். சூரியதேவா, அவனை மட்டும் அடைக்கலம் கொடுக்கவில்லை என்றால் போயிட்டு வா.
ஆ அபயம் வந்து வந்தவரை ஆதரித்து விட்டேன்.
சரி, சென்று வா. ஆஹா, ஆனால் இந்த நாராயணாகப்பட்டவன் ஸ்ரீ கந்த கண்ணனாக பிறந்து இந்த
ஆனால்
ரெண்டு பேரும் அப்படி ஒண்ணா.
நரனாகப்பட்டவன்
இதோ இரண்டு அவதாரங்கள் ஒன்றாக நான் விஷ்ணுவாக மாறுகிறேன்.
ஆஹா ஆ அப்படியாகட்டும். ஓ.
ட்ரெஸ்ஸை கழட்டுறான்.
ஏ கம்மியாக முடியாதா?
கேளுங்கள் மகாஜனங்களே, அதாவது விஷ்ணு புராணத்தில் ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய நரநாராயணன் பிறப்பு இல்லையில் தும்சங்காசூரன் வதம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்துடன் முடிவுற்றது. அனைவரும் சென்று வரலாம்.